மகாநதி அடுத்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வீக்கா ரீயூனியன் சீக்கிரம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. அட்வொகேட் வேறு காவேரியோட சைன் மிஸ் ஆகுதுன்ட்டு விஜய்க்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜய் வேறு இந்த டென்ஷனில் ஃபோனே எடுக்கல. அட்வொகேட் வந்து கிளம்பி வந்து தாத்தாட்ட பேசுகிறாங்க. தாத்தா வந்து இதுதான் கரெக்ட் டைமா, நீங்கள் பேசாமல் காவேரி வீட்டில் போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி சிக்னேச்சர் வேணும்னு அவங்க கேட்பாங்க, என்னென்ன எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அட்வொகேட் கிளம்பி காவேரி வீட்டுக்கு போகும்போது அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. குமரன் வேற என்னப்பா இதுன்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய் சார் வந்து காவேரி மேடத்தோட பேரில் வந்து பாதி ஷேர்ஸ் வந்து எழுதி மாற்றி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பேப்பரில் 2 சிக்னேச்சர் மிஸ் ஆகுது, அது மேடத்திட்ட என்ன வாங்க தான் வந்தோம். இது கேட்டோடனே டென்ஷனாகி குமரன் வந்து ஏன் காவேரி கூட்டிகிட்டு போகிறதுக்கான அடுத்த பிளான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கானா? இல்லைங்க சார், அதெல்லாம் இல்லைங்க சார், இங்கே பாருங்கள், இந்த டாக்குமெண்ட்ல நீங்களே டேட் பாருங்கள், என்னைக்கு வந்து சிக்னேச்சர் ஆல்ரெடி வாங்கியிருக்கோன்னு, நீங்கள் மேடத்திட்டே கேளுங்க, நான் ஆல்ரெடி அவங்க கிட்ட இருந்து சைன் வாங்கியிருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்டோடனே காவேரி வந்து ரீகலெக்ட் பண்ணுறாங்க. ஆமாம், அப்போ அவங்க சைன் வாங்கினது கான்ட்ராக்ட் கிடையாது, அவங்க வந்து என் பேர்லேயே ஷேர்ஸ் மாற்றி வச்சிருக்காங்களா சொல்லிட்டு காவேரி உடஞ்சி போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒன்றுமே புரியாத கங்கா வந்து காவேரிட்ட என்னாச்சுன்னு கேட்குறாங்க. காவேரி நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்கிறாங்க. அட்வொகேட் வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு ஆனிவர்சரி முடிஞ்சிருச்சு இல்லை, ஸோ சர்ப்ரைஸாக கொடுத்துருப்பாங்க, ஏன் உங்களுக்கு எல்லாம் தெரியலன்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் காவேரிக்கு வந்து விஜயோட இன்னசென்ஸ் புரியுது, ஏன் இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணாங்க, நமக்கு சர்ப்ரைஸ் தரதுக்காக தான் எல்லாமே புரியுது. அவங்க கங்காட்ட இதெல்லாம் சொல்லி அழுகுறாங்க. காவேரி வந்து விஜய் பார்த்தே ஆகணும்ட்டு அழுகுறாங்க. கங்கா வந்துட்டு இருடி பொறுமையா இருன்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா இதுக்கு எதுக்குமே ஒத்துக்காம காவேரி கைப்பிடிச்சு இழுத்துட்டு இருக்காங்க. கங்கா வந்துட்டு இருங்கம்மா, அவங்க கிளம்பட்டும், அவங்கள எவ்வளோதான் இழுத்து வச்சாலும் அவங்க மனசு நம்மளால பிரிக்க முடியாதுமா, விடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நிவினும் இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுட்டு சாரதாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. காவேரி வந்து ஓடி போய் விஜய் ஹக் பண்ணுறாங்க. விஜய் வந்துட்டு இனிமேல் யாராலையும் எங்களை பிரிக்க முடியாது சொல்லிட்டு காவேரி கையில் இழுத்துட்டு நடந்து போகிறாங்க. ஸோ இதோட என்னோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.